Twenty twenty three finals ஜெயிச்சது யாருனால?
யாருனால? ஜடேஜா.
ஜடேஜா.
கேப்டன்சி யார் பண்ணப்பா?
ஐயோ, ஆமாமா ஆமாமா, ஃபைனல்ஸ்.
சரி சரி சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
ஜெயிச்சது ஜடேஜால, ஓகே. அதுக்கு நீங்க கொஞ்சம் லாயலா இருந்த ஒரு ஒரு பர்சன்ட் லாயலா இருந்ததை கூட ஜடேஜா ரன் அவுட் ஆகாம கட்டியிருக்க மாட்டீங்க. Dhoni வராருன்னு அங்க எங்க போச்சுப்பா உங்க லாயல்ட்டி? ஆ, நான் பஞ்சாப் ஸ்ட்ராங்னு சொன்னதான் லாயல் போயிருச்சா?
அடுத்த வருஷம் பாப்பீங்களா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எங்க அண்ணன் டிவிக்கேவும் வராது, சிஎஸ்கேவும் வருது. சிஎஸ்கே டிவிகே. ஆ, ஒரே ஒரு ரிப்ளை, அவ்வளவுதான். இதை இதை பாத்துக்கோங்க, இதை பாத்துக்கோங்க.
எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு ஆர்சிபி கப் அடிப்பாங்கன்ட்டு. நாங்கள் எப்பயுமே RCB Fan. இவங்கள மாதிரி நாங்கள் அசிங்கமாக ஜெர்சிலாம் மாற்ற மாட்டோம். இவங்க ஆர்ஆர் டீம் கிட்ட தோக்குறாங்க பேர்ல ஜெர்சியை மாத்துறாங்க.
இவனுங்கெல்லாம் பின்னாடி ஆர்சிபியை பத்தி நாங்க தோத்தாலும் நாங்க தைரியமா நிக்கிறோம். இவங்க ரெண்டு மூணு மேட்ச் தோத்ததுக்கே Dhoni அசிங்க அசிங்கமா திட்டுறானுங்க. ஆனா இத்தனைக்கு இப்பதான் தோக்குறாங்க. இவ்வளவு வருஷமா அஞ்சு கப் வச்சிருக்காங்க இத்தனைக்கு Dhoni.
பரவாயில்ல, நாங்களும் அஞ்சு கப் வச்சுக்கிறோம், ஒரு கப் கூட வச்சுக்கல, என்ன பண்றது?
அது பிரச்சனை இல்லை, ஏதோ இந்த ஒரு வருஷம் போயிடுச்சு, அதுக்காக விட்டு விட முடியுமா? எங்கள் டீமை நான் என்னையோ சப்போர்ட் பண்ணுவோம். இந்த வருஷம் எங்களுக்கு வந்து சாமி கூட்டம்னு நாங்கள் நினச்சிக்கிறோம். அவ்வளோதான். தோக்கிறது முக்கியமே கிடையாது. நாங்கள் ஏதோ தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ இறங்கி சண்டை செய்கிறோம், அவ்வளோதான்.
இப்போ இருக்க லைன் அப் படி பார்த்தா கண்டிப்பாக வருவாங்க தான் தோணுது. ஆனால் எனக்கு என்னமோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பிபிகேஎஸ் தான் நினைக்கிறேன். பஞ்சாப் தான் மோஸ்ட்லி.
ஆர்சிபி ஃபேனா நீங்க ஏன் பஞ்சாப் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
ஏன்னா இந்த வாட்டி என்னமோ அவங்க இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி இருக்குது.
சிஎஸ்கே குவாலிஃபை ஆகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால பாசிபிலிட்டி இருக்கிற டீமுக்கு
ஐயோ லாயல் அது இல்லைங்க, கடைசிக்கு சப்போர்ட் பண்ற லாயல். அவங்க போயிட்டாங்க
தெரியல, அவங்க போனதுக்கு அப்புறம் தெரிஞ்சு நாங்க சொம்படிக்க மாட்டோம் ஆர்சிபி மாதிரி.
யாரு சொம்ப பத்தி இவங்க பேசுறாங்கப்பா? Seventy seven for seven. Okay, Jadeja out ஆனாங்க. ஒரு சிஎஸ்கே ஃபேனா நீங்க என்ன பண்ணோம்? இப்படி பண்ணல ஏன்னு கத்துறாங்க. ஏன்னா Dhoni வராராம். நான் பேசலப்பா, நீங்க பே நான் டாக்ஸிக், நான் லாலிபப்.
சிஎஸ்கே பத்தி தெரியும், ரெண்டாயிரத்தி இருபதும் தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தெரியும். அந்த வருஷம் கப் அடிச்சிருக்கோம். வெயிட் பண்றோம். இந்த வருஷம் நாங்கள் ஃபேன்ஸும் மாறுறாங்க, அந்த மாதிரி நாங்கள் எப்பயுமே மாற மாட்டோம். நாங்கள் அந்த வருஷம் பார்த்துக்கிறோம். அந்த வருஷம் கம்ப கண்டிப்பாக நாங்கள் கப் அடிப்போம். CSK Fan தான் ப்ரோ, அதுக்குன்னு மாற முடியாதுல்ல. அஞ்சு வருஷம் தூக்கி பேசி நாங்கள் அடுத்த வருஷம் மாற முடியாது ப்ரோ. இத்தனை வருஷம் நாங்கள் பேசிட்டோம். ஆர்சிபி ஃபேன்ஸ்லாம் பாருங்க இவ்வளோ லாயலாக இருக்காங்க.
அப்பனாலும் அப்பனாலும் நாங்கள் சிஎஸ்கேவை தான் சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா தலை Dhoni யால் கப்பு கிடைக்கலனா கூட அவர் அஞ்சு கப்பு வச்சிருக்கோம், பரவாயில்ல, அது போதும்.
Dhoni இல்லாத சிஎஸ்கே இப்போ எப்படின்னா பேசிக்கா கடவுள் இல்லாத கோயில்னு தான் சொல்லுவோம்.
நாங்க கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. உயிர் உள்ளவை ஈசலை நன்றி.
தலை தான் புரியுதா? தலை தான்.
ஒன்னே மட்டும் கேட்குறேன். ஓகே, சரி CSK Fan வாப்பா, CSK Fan வாப்பா, இங்க பாருப்பா. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ ஃபைனல்ஸ் ஜெயிச்சது யாருனால? டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ ஃபைனல்ஸ் ஜெயிச்சது யாருனால?
யாருனால? ஜடேஜா.
ஜடேஜா. ஓகே, ஒரு ஃபைனல் ஐயோ, ஆமாமா ஆமாமா, ஃபைனல்ஸ்.
கேப்டன்சி யார் பண்ணப்பா? சரி சரி சரி, சொல்லுங்க சொல்லுங்க.
ஜெயிச்சது ஜடேஜால. ஓகே, அதுக்கு நீங்க கொஞ்சம் லாயலா இருந்த ஒரு ஒரு பர்சன்ட் லாயலா இருந்ததை கூட ஜடேஜா ரன் அவுட் ஆகாம கட்டியிருக்க மாட்டீங்க. Dhoni வராருன்னு அங்க எங்க போச்சுப்பா உங்க லாயல்ட்டி? ஆ, நான் பஞ்சாப் ஸ்ட்ராங்னு சொன்னதான் லாயல் போயிருச்சா?
IPL ல பிடிச்ச டீம்னா இது இப்போ சிஎஸ்கே வந்து தொடர்ந்து தோத்துக்கிட்டே இருக்காங்களே,
சிஎஸ்கே. என்ன பண்றது? We will come back stronger next year.
கம்பேக் கம்பேக்னு சொல்றோம், கம்பேக்கே இல்லையே.
அடுத்த வருஷம் பாப்பீங்களா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எங்க அண்ணன் டிவிக்கேவும் வராது, சிஎஸ்கேவும் வருது. சிஎஸ்கே டிவிகே ஆ இருக்கு. ஆனா இந்த வருஷம் சத்தியமா இல்ல. ஏன்னா எக்ஸ்பைரி ஆன பிளேயர்ஸ்லாம் உள்ள எடுத்து வச்சா கெப்பாசிட்டி இருக்காது.
ஏன்னா இப்போ ஆர்சிபி பதினெட்டு வருஷமா கப் அடிக்கல.
அது இந்த வருஷமா கப் அடிக்காதுங்க. அங்க ஒருத்தர் RCB Fan இருக்காரு, அவர்கிட்ட சொல்லு.
பதினெட்டு வருஷமா கப் அடிக்கல, பட் இருந்தாலும் அந்த லாயல் அப்படிங்கறது அவங்கள்ட்ட இன்னமும்.
ஆமா, லாயலிட்டி இருக்கு, கரெக்ட் தான். நாங்களும் லாயலா தான் இருக்கோம். ஏன்னா சில பேர் வயிறஞ்சிட்டு போலாம், ஏன்னா அது அவங்க அவங்களோட இது போல இருக்கு. பட் ஸ்டில் நாங்க நாங்களும் லாயலா தான் இருக்கோம். ஆ ஒரே ஒரு ரிப்ளை, அவ்வளவுதான். இதை இதை பாத்துக்கோங்க, இதை பாத்துக்கோங்க.
இந்த எயிட்டீன்னால ஆர்சிபின்னு சொல்லல, எல்லா வருஷமும் ஆர்சிபி தான். எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு ஆர்சிபி கப் அடிப்பாங்கன்ட்டு. நாங்கள் எப்பயுமே RCB Fan. இவங்கள மாதிரி நாங்கள் அசிங்கமாக ஜெர்சிலாம் மாற்ற மாட்டோம். இவங்க ஆர்ஆர் டீம் கிட்ட தோக்குறாங்க பேர்ல ஜெர்சியை மாத்துறாங்க கிரவுண்ட்ல.
இவ்வளோ நாள் ஆர்சிபி தோத்தது இல்லைண்ணா, ஆனா ஆர்சிபி ஹேட்டர்ஸ் இல்ல. சிஎஸ்கே கொஞ்சமா தோத்தோன்னே ஹேட்டர்ஸ்னா.
நீங்களாம் சிஎஸ்கே ஹேட்டர்ஸா?
இவனுங்கெல்லாம் பின்னாடி ஆர்சிபியை பத்தி நாங்க தோத்தாலும் நாங்க தைரியமா நிக்கிறோம்.
சிஎஸ்கே லவர்ஸ்.
இவங்க ரெண்டு மூணு மேட்ச் தோத்ததுக்கே Dhoni அசிங்க அசிங்கமா திட்டுறானுங்க.
நாங்க திட்டல எப்படி? நாங்க சிஎஸ்கே லவர்ஸ் தானே.
ட்ரோல் பாத்தீங்களா? யூடியூப்ல எல்லாம் எப்படி ட்ரோல் பண்ணி போறாங்க Dhoni யை. ஆனா இத்தனைக்கு இப்பதான் தோக்குறாங்க. இவ்வளவு வருஷமா அஞ்சு கப் வச்சிருக்காங்க இத்தனைக்கு Dhoni.
பரவாயில்ல, நாங்களும் அஞ்சு கப் வச்சிரோம், ஒரு கப் கூட வச்சுக்கல, என்ன பண்றது?
இப்ப Dhoni வந்து ரிட்டையர் ஆகணுமா இல்ல கண்டினியூ பண்ணணுமா?
Dhoni கண்டினியூ பண்ணணும்.
அவர் விஷயம் தானே அது.
IPL ல பிடிச்ச டீம்னா இது?
சிஎஸ்கே பிடிக்கணும்.
எதனால பிடிக்கும்?
அது வந்து நாங்க தானே, அது ஏன் பிடிக்கும்னு தெரியல. நான் அது வந்து சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்து ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சு.
அஞ்சு வருஷம் கப் அடிச்சிட்டாங்க. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா லீஸ்ட் ஆஃப் the டேபிள்ல இருக்காங்க, கடைசியில இருக்காங்க.
அது பிரச்சனை இல்லை, ஏதோ இந்த ஒரு வருஷம் போயிடுச்சு, அதுக்காக விட்டு விட முடியுமா? எங்க டீமை நான் என்னையோ சப்போர்ட் பண்ணுவோம்.
இந்த வருஷத்தோட தோல்வி எப்படி பாக்குறீங்க நீங்க?
அது இந்த வருஷம் எங்களுக்கு வந்து சாமி கூப்பிட்டோன்னு நாங்கள் நினச்சிக்கிறோம், அவ்வளோதான். வேற ஏதோ நாங்கள் ஏதோ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
போன வருஷமும் சாமிக்கு விட்டாச்சா?
போன வருஷம் நாங்கள் ஆனால் கிட்ட போனோம், என்னமோ சம்திங் எங்களுக்கு டைம் சரியில்லை. இப்போ
இந்த வாட்டி டாப் ஃபோர்ல யார் வருவாங்க?
எனக்கு தெரிஞ்சு டெல்லி வந்துடுவாங்க, அப்புறம் ஆர்சிபி மேபி வருவாங்க, அண்ட் பஞ்சாப், அண்ட் இன்னொரு டீம் வந்து I guess G T.
Okay, நீங்க சொன்ன டீம் வரலையே, என்ன காரணம்?
ஆப்வியஸ்லி because seven matches விளையாடினாங்க, five last. So இன்னும் கம்பேக் கொடுக்கலாம். Who knows, maybe they might be in top four.
இப்போ இருக்க லைன் அப் படி பார்த்தா கண்டிப்பாக வருவாங்க தான் தோணுது. ஆனால் எனக்கு என்னமோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பிபிகேஎஸ் தான் நினைக்கிறேன். பஞ்சாப் தான் மோஸ்ட்லி கப்.
RCB ஃபேனா நீங்க ஏன் பஞ்சாப் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
ஏன்னா இந்த வாட்டி என்னமோ அவங்க இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி இருக்குது.
இப்போ ஏன்னா இப்ப- இப்ப
ஏன்னா வந்து எப்படி இப்போ CSK Fan மாதிரியா பண்ண முடியும்? என்ன நடந்தாலும் அவங்க தான் சிஎஸ்கே சிஎஸ்கே இருக்க முடியும். யார் உண்மையிலே டிசர்வ் தான் அவங்க தான் வாங்கணும்.
ஓகே, இப்போ ஆர்சிபி டிசர்வா இல்லையா?
ஆனா ஆர்சிபி இந்த வாட்டி இந்த வாட்டி டிசர்வ் தான். இந்த வாட்டி நல்ல டீம் தான்.
நல்ல டீம் தான். ஆனா கப்பு ஜெயிக்கும்னு வார்த்தை உங்க வாயில இருந்து ஏன்னா பஞ்சாப் தானே ஜெயிக்கும்னு சொல்றீங்க.
கப்பு ஜெயிக்கும், கப்பு ஜெயிக்கும். எனக்கு வந்து ஆ ஆர்சிபி தோக்கணும் இல்லை, ஆர்சிபி இல்லை பஞ்சாப் ரெண்டு தான் ஜெயிக்கும். இந்த மாதிரி கடைசியில் இருக்க எஸ்ஆர்ஹெச் சிஎஸ்கேலாம் வந்து அது வேணாம்.
இப்போ உங்க ஃப்ரெண்டு கிட்ட நான் பேசும்போது இந்த வருஷம் இல்லைன்னா நான் அடுத்த வருஷம் கப் அடிப்பேன்னு சொல்றாங்க. பட் ஆனா இந்த வருஷம் உங்களுக்கு வாய்ப்பு இருந்துமே பஞ்சாப் தானே கப் அடிக்கும்னு சொல்றீங்க.
கப் அடிக்கணும்னு சொல்லல, கப் அடிச்சா நல்லா இருக்கும். அதுக்கு ஆர்சிபியும் கப் அடிக்க கூடாது அப்படி சொல்லல.
நீ சிஎஸ்கே பண்றா? ஓகே, சிஎஸ்கே கடைசியில இருக்குது.
சரி.
உனக்கு இந்த வருஷம் யார் ஜெயிக்கணும்னு இருக்குது?
எனக்கு இந்த வருஷம் இப்போ சிஎஸ்கேக்கு யார் ஜெயிப்பாங்கன்னா கன்ஃபார்ம் பிபிகே.
யார் ஜெயிப்பாங்கன்னு இருக்குது? யார் ஜெயிப்பாங்கன்னு இருக்குது? அது மட்டும் சொல்லு. யார் ஜெயிப்பாங்க? ஆ, இவன் இவன் லாயல் இல்லைங்க, இவன் லாயல் இல்ல. இவன் சிஎஸ்கே ஜெயிக்கும் சொல்லவே இல்லையே. இவன் லாயல் இல்லைங்க. ஏ, நீ இப்போ கிளம்பு.
இல்ல, சிஎஸ்கே சிஎஸ்கே குவாலிஃபை ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷங்க.
இல்ல, இல்ல, லாயல் இல்லைங்க. இவன் லாயல் இல்ல. நீங்க சொல்றது அப்படிதான் இருக்கு. நான் சொல்றேன்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஆர்சிபிக்கு இல்ல டாப் ஃபோர்
ப்ரோ, மைக் ஒர்க் ஆகும். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இருக்கு.
அதாவது சிஎஸ்கே குவாலிஃபை ஆகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால பாசிபிலிட்டி இருக்கிற டீமுக்கு நாங்க சப்போர்ட் பண்றோம்.
ஐயோ, லாயல் அது இல்லைங்க. கடைசிக்கு சப்போர்ட் பண்ற லாயல். அவங்க போயிட்டாங்க தெரிஞ்சு
இல்ல, இல்ல, அவங்க போனதுக்கு அப்புறம் தெரிஞ்சு நாங்க சொம்படிக்க மாட்டோம் ஆர்சிபி மாதிரி.
யாரு சொம்ப பத்தி இவங்க பேசுறாங்கப்பா? சொம்ப இல்ல, இல்ல, அவனே சொல்றேன்.
ஆமா, ஆமா.
நான் வந்து ஒரே ஒரே நான் பேசுறேன், ஒரே நான் பேசுறேன். கேகேஆர் வர்சஸ் சிஎஸ்கே மேட்ச் போனேன். ஓகே.
கேக்குற வாடா.
ஆ, ஓகே. இல்ல இல்ல, கேகேஆர் சிஎஸ்கே மேட்ச் பண்ணேன். படிக்கலாமா நாங்க, அது நீங்க ஒத்துக்கணும். Okay, seventy seven for seven. Okay, fifteen overs seventy seven for seven.
Way better than forty eight.
Okay okay, நான் அது கலாய்க்கவே இல்லடா.
ஆ.
நான் அது கலாய்க்கவே இல்ல. Seventy seven for seven. Okay, Jadeja out ஆனாங்க. ஒரு சிஎஸ்கே ஃபேனா நீங்க என்ன பண்ணணும்? இப்படி பண்ணல, ஏன்னு கத்துறாங்க. ஏன்னா Dhoni வராராம். நான் பேசலப்பா, நீங்க பே நான் டாக்ஸிக், நான் லாலிபப்.
IPL பிடிச்ச டீம்னா இது?
சிஎஸ்கே தான் ப்ரோ.
சரி, சிஎஸ்கே தொடர்ந்து தோல்வி எப்படி பாக்குறது?
அது கொஞ்சம் வருத்தம் தான். நாங்கள் இருந்தாலும் அடுத்த வருஷம் பார்த்துக்கிறோம், கம்பேக் கொடுப்போம். நாங்கள் எப்பயுமே சிஎஸ்கே பற்றி தெரியும், ரெண்டாயிரத்தி இருபதும் தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தெரியும். அடுத்த வருஷம் கப் வச்சிருக்கோம், வெயிட் பண்ணுறோம். இந்த வருஷம் நாங்கள் ஃபேன்ஸும் மாறுறாங்க, அந்த மாதிரி நாங்கள் எப்பயுமே மாற மாட்டோம். நாங்கள் அடுத்த வருஷம் பார்த்துக்கிறோம். அந்த வருஷம் கம்ப கண்டிப்பாக நாங்கள் கப் அடிப்போம். பாருங்க.
போன வருஷம் போன வருஷம் தோத்ததுக்கு அப்புறம் அடுத்த வருஷம் பாத்துக்கிறோம்னு சொன்னோம். இந்த வருஷம் தோத்ததுக்கு அப்புறம் அடுத்த வருஷம் பாக்கணும்.
ஆமா ப்ரோ, CSK Fan தான் ப்ரோ. அதுக்குன்னு மாற முடியாதுல்ல. அஞ்சு வருஷம் தூக்கி பேசி நாங்கள் அடுத்த வருஷம் மாற முடியாது ப்ரோ. இத்தனை வருஷம் நாங்கள் பேசிட்டோம். ஆர்சிபி ஃபேன்ஸ்லாம் பாருங்க இவ்வளோ லாயலாக இருக்காங்க. ஆனால் அவங்க தான் லாயலு. நம்ம வந்து இவ்வளோ இவ்வளோ வருஷம் ஆ சொல்லிக்கலாம் ப்ரோ.
நம்ம சின்னதா லாயல்.
நம்ம ஃபேன்ஸ் ஆனால் மாறுறாங்க ப்ரோ, அது தப்பு.
RCB loyal, RCB fan loyal லெவலுக்கு நம்ம
நம்ம இல்ல ப்ரோ. ஆனால் CSK Fans நம்ம இல்ல அவ்வளோ இது.
அதான் என்ன காரணம்? ஏன்?
அது வந்து அவங்க புரிஞ்சுக்கிறதுலாம் ப்ரோ இருக்கு, ஃபேன்ஸ் புரிஞ்சுக்கிறதுல இருக்கு.
அப்போனாலும் அப்போனாலும் நாங்கள் சிஎஸ்கேவை தான் சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா தலை தோனியால் கப்பு கிடைக்கலனா கூட அஹ், அவர் அஞ்சு கப்பு வச்சிருக்கோம், பரவாயில்ல, அது போதும்.
எதனால? இந்த வருஷம் யாரு கப் அடிப்பா?
இந்த வருஷம் ஆர்சிபி. ஆர்சிபி அடிச்சா சந்தோஷம், இல்லாட்டி டிசி.
ஜிடி தான், எப்பவுமே ஜிடி தான்.
எதனால?
ஆமா, மூணு வருஷமா நான் ஜிடி தான் சப்போர்ட்.
அதுக்கு முன்னாடி?
அதுக்கு முன்னாடி சிஎஸ்கே.
ஏன் ஜிடிக்கு மாறினீங்க?
ஜிடி வந்தா கப்பாச்சுவாங்க எனக்கு தெரியும்.
ஜிடில பிடிச்ச பிளேயர்?
சாய் சுதர்சன்.
எதனால அவர் பிடிக்கும்?
அவர் எங்க ஸ்கூல் படிச்சாரு.
உங்க ஸ்கூல் படிச்சாரா?
ஆமா, நான் படிச்ச ஸ்கூல் தான் அவரும் படிக்கிற படிச்சாரு.
நீங்க படிச்ச ஸ்கூலா இல்ல அவர் படிச்ச ஸ்கூல்ல?
அவர் படிச்ச ஸ்கூல்ல நான் படிச்சேன்.
எந்த ஸ்கூல்?
சாந்தோம் higher secondary school.
அதனால ஓ, டென்த் சி அது வரைக்கும் தெரியுமா?
டென்த் சி படிச்சாரு.
நீங்க?
நாங்களும் டென்த் சி தான். அவர் சூப்பரா ஆடுறாரு. அவர் தான் ஆரஞ்சு கேப்பே வச்சிருக்காரு.
ஓகே, இப்போ இந்த வாட்டி யாரு கப் அடிப்பா?
ஜிடி தான் அடிப்பாங்க.
இந்த தடவை டெஃபினட்டாக டாப் ஃபோரில் வந்து G T, D C, R C B, Punjab வந்துடும். Or Punjab, I think Lucknow also ஒரு ஃபைவ் ப்ரெடிக்ஷன் நான் சொல்லுவேன். ஏன்னா லக்னோவும் uh, நல்ல மேட்ச் இன்னைக்கு, லக்னோ டிசி மேட்ச்சு. ஸோ பார்க்கலாம். ஏன்னா வந்து லக்னோ ரிஷப் பண்ட் அடிக்கலைனாலும் கொஞ்சம் கேப்டன்சி பிரில்லியனாக ப்ரில்லியண்ட்டாக இருக்குது, பவுலர்ஸ்லாம் ப்ரில்லியண்ட்டாக இருக்காங்க. ஸோ அதெல்லாமே இருக்குது. அண்ட் ப்ளஸ் பேட்டர்ஸும் நல்ல ஃபார்மில் இருக்காங்க, பூரன், மிச்சல் மார்ஷ். ஸோ இந்த தடவை வந்து ஆர்சிபிக்கும் நல்ல சான்ஸ் இருக்குது. எப்போவுமே ஆர்சிபி ஏன்னா ஆர்சிபி நல்ல டீம் தான்.
ஆர்சிபிக்கு நல்ல சான்ஸ் இருக்கு பேசிக்கா.
என்ன நூறு கப்பே அடிக்க மாட்டாங்களா என்ன? எல்லா வருஷமும் ட்ரோல் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. பட் ஆனால் உண்மையிலேயே அவங்க நல்ல டீம் தான்.
IPL பிடிச்ச டீம் இது?
ஆர்சிபி தான்.
எதனால ஆர்சிபி பிடிக்கும்?
தெரியல, அது விராட் Kohli க்காக பார்க்க ஆரம்பிச்சேன். இப்போ விராட் பரவாயில்ல, லாலிபாப்பும் கலாச்சாரம் நாங்கள் அதே டீம்ல தான் பார்ப்போம். எங்கள் எங்கள் டீமே தோத்தாலும் நாங்கள் அவங்கள சப்போர்ட் பண்ணுவோம். உங்க மாதிரி மூணு மூணு மேட்ச் தோத்தமே வந்து டூ அப்படின்னு துப்ப மாட்டோம், பரவாயில்ல.
இப்போ இப்போ Virat Kohli இல்ல ஆர்சிபில அப்படின்னா நீங்க யாருக்காக ஃபேன்?
ஆர்சிபில தான் ஆர்சிபில ம்?
எந்த ஃபேனா இருப்பீங்க? இப்போ Virat Kohli க்காக தான் நீங்க ஆர்சிபில ஃபேனா இருக்கீங்க.
விராட் Kohli க்காக ஆர்சிபி போனேன், இப்போ ஆர்சிபினா இருக்கேன்.
இப்போ சப்போஸ் Virat Kohli இல்ல அப்படின்னா நீங்க எந்த டீம் சப்போர்ட்?
அப்போ ஆர்சிபி தான் இருப்பேன்.
ஓகே, பதினெட்டு வருஷமா கப்பு ஜெயிக்கல. அஹ் குருசாமி குருசாமின்னு ஒரு டேக் லைன் போயிட்டு இருக்கு, எப்படி பாக்குறீங்க?
அது என்ன கலாய்க்க தான் போகிறாங்க, அதுக்கு நான் எதுக்கு மாறணும்? அவங்க கலா அவங்க பேசினே தான் இருப்பாங்க வாழ்க்கை பூரா, அதுக்கு நான் மாயா மாயா மாறணும்? எனக்கு எனக்கு பிடிச்சிருக்கு, நான் சப்போர்ட் பண்ணுறேன். அவங்க பேசுகிறாங்க பேசுறாங்க, அவங்க அவங்க இஷ்டம், அவங்க பேசிட்டு போகிறாங்க. லாலிபப்புன்றாங்களா கலாய்க்கிறாங்க. அடுத்த வருஷம் இதே ஜெர்சி போட்டு நாங்கள் மேட்ச் பார்க்க தான் போகிறோம், அவ்வளோதான்.
இதுக்கப்புறம் எப்படியோ குவாலிஃபை ஆக மாட்டோம்னு தெரிஞ்சு போச்சு. அட்லீஸ்ட் ஃபேன்ஸ்க்காக ஒரு ரெண்டு மேட்ச் வின் பண்ணால் கரெக்டாக இருக்கும். டிக்கெட் வைக்கிறதே Dhoni க்காக தான். ஏன்னா அவருக்கு இருக்கிற ஹைப்பு உங்களுக்கே தெரியும் எ- எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் அவருக்காக தான் டிக்கெட் விற்குது. மற்ற மற்ற Dhoni இல்லைன்னா சிஎஸ்கே வந்துட்டு சிஎஸ்கேக்கு அவ்வளோ க்ரௌட் வருமான்றது டவுட்டு தான். எ- என்னை பொறுத்த வரைக்கும் அவர் he tried his best. So அவரோட ஒப்பீனியன் தான் எனக்கு.
அதான் அவரோட ஒப்பீனியன் எப்ப ரிட்டையர் ஆகலாம், உங்களோட ஒப்பீனியன் என்ன?
எனக்கு எங்களோட ஒப்பி என்னோட ஒப்பீனியன் என்னன்னா, அவர் ஆஸ் எ Dhoni ஃபேனா, ஆஸ் எ Dhoni இதுவாக சொல்கிறேன், இன்னும் ஒரு வருஷம் இன்னும் ஒரு வருஷம் ஆடினா நல்லாயிருக்கும். ஆனால் பேசிக்காக ஆஸ் எ கிரிக்கெட் ஃபேனாக அவர் இப்போவே ரிட்டையர் ஆனால் கரெக்டாக இருக்கும். ஆஸ் எ Dhoni ஃபேனாக என்னோட ஒப்பீனியன் என்னன்னா, அவர் இன்னும் ஒரு வருஷம். Dhoni இல்லாத சிஎஸ்கே இப்போ எப்படின்னா பேசிக்காக எப்படி சொல்கிறது, ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல இது எப்படி பேசிக்காக கடவுள் இல்லாத கோயில்னு தான் சொல்லுவேன்.
இப்போ வந்து ஃபைனல்ஸ் செமிஃபைனல்ஸ்லாம் நாங்கள் ஹோமில் நடக்க போகிறதில்ல, அதனால அது எங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ். இப்போ நாங்கள் செமிஃபைனல்ஸ் போயிட்டாவே போதும், நாங்கள் வெளி மேட்ச் தான் ஆட போகிறோம், வெளி டீமில் வெளியே கிரவுண்டில் தான் ஆட போகிறோம். ஃபைனல்ஸு கோ கொல்கட்டா இதில் ஆட போகிறோம். அதனால எங்களுக்கு ஒரு அது அட்வான்டேஜ் மாதிரி தெரியுது எங்களுக்கு. சிஎஸ்கே விட ஆர்சிபி நல்ல கிரிக்கெட் பிளேயிங் நல்லாவே ஆடுறாங்க, நல்ல லெவன் வச்சுருக்காங்க. அவங்க வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய வாய்ப்பு கொடுக்குறாங்க ஆர்சிபி. சிஎஸ்கே அதே இத்து போன கதையே வச்சுருக்காங்க. எப்படின்னா Dhoni Dhoni Dhoni, Virat Kohli தவிர நாங்கள் ரஜத் பட்டிதார் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி அவங்க சொல்கிறாங்களா கேட்டால் ஜடேஜா அதே பழைய பிளேயரே சொல்லுங்கிறாங்க. யாரா புதுசாக மாற வேண்டானே.
ஜிடி தானே.
பஞ்சாப்.
எஸ்ஆர்ஹெச் அடிக்க சான்ஸ் இருக்குண்ணா.
சான்ஸே இல்ல.
அவங்க இதுக்கு மேல அடி இதுக்கப்புறம் அவங்க நல்லா தானே பேட்டிங்.
போர்ல இல்ல அவங்கலாம்.
நீங்க ஆர்சிபி ஃபேனா இருக்கீங்க, லாயலா இருக்கேங்கிறீங்க, நீங்க ஏன் கப் அடிக்கிறீங்க?
அது நான் அன்லக்கி டீம், அன்லக்கி டீம். ஃபைனல்ஸ் வந்தா கூட அடிப்பாங்களான்னு தெரியல.
ஆர்சிபிக்கு சப்போர்ட் பண்றாரு, ஆனா அவங்க டீம் கப் அடிக்க மாட்டேன்னு அன்லக்கி டீம்.
அது ஒரு அன்லக்கி டீம் தான்.
ஆனா சிஎஸ்கேக்கு நம்ம சப்போர்ட், நாங்க சப்போர்ட் பண்றோம், கப் அடிக்கும்.
நாங்க என்னதான் நல்லா ஆனாலும் ஃபைனல்ல வந்து அது என்னவோ நடக்குது, அது என்ன நடக்குதுன்னு தெரியல.
அது பிரச்சனை இல்லை, லாயல் ஃபேனாக இருக்காங்கன்னா அது அவங்க இஷ்டம். ஆனால் நாங்கள் வந்து ஃபார் எவர் நாங்கள் சிஎஸ்கேன்ஸ்.
எப்போதுமே.
எப்போதும் ஃபார் எவர் எல்லோ ஃபார் எவர். தோனியை பற்றி இங்கே யாருக்கும் பேச தகுதி இல்லை. ஏன்னா நம்ம இத்தனை வருஷம் பார்த்துருப்போம் தோனி எத்தனை மேட்ச் அவர் போயிட்டு வின் ரேட்டு பார்த்தாலே நம்மளுக்குலாம் எல்லாரும் வாயும் முடிப்பாங்க. அதை பற்றி அவ்வளோதான். தோக்கிறது முக்கியமே கிடையாது. என்ன ஏதோ தோக்குறோமோ ஜெயிக்கிறோமோ யாரையும் சண்டை செய்கிறோம், அவ்வளோதான்.
சண்டை செய்யவே இல்லையே ப்ரோ.
பண்ணலாம், பிரச்சனை இல்லை. இனிமே வர மேட்ச்சில் பா ஏதோ இந்த வர மேட்ச் இப்போ முடிஞ்ச மேட்ச் எங்களுக்கு சரியாக செட் ஆகல, இதுக்கு மேலே செட் ஆகும் நம்புவோம், அவ்வளோதான். செட் ஆகலனாலும் பிரச்சனை இல்லை, என்ன மேட்ச் தானே பார்த்துக்கலாம். நான் அஞ்சு கப்பு ஜெயிச்சு எங்களுக்கு ஜெயிக்க தெரியாதா? அவ்வளோதான்.
சிஎஸ்கேனாலே தோனினா தோனி அப்புறம் பால் போடுறாரு, தோனி அப்புறம் ஃபர்ஸ்ட் வந்து பேட்டிங் ஆடுறாரு.
ஃபர்ஸ்ட் அஞ்சு கப் வச்சிருக்காரு. சரி ஓகே, அதை விடுங்க.
சொல்றேன், கப்பே வேணாம் தான் சொல்றேன்.
இல்ல, இல்ல, என் ஃப்ரெண்ட் எதுக்கு ஆர்சிபி மேட்சை பார்க்க ஆரம்பிச்சானா Virat Kohli. அதுக்கப்புறம் RCB Fan ஆயிட்டான். Virat Kohli தானே மெயின். அதே மாதிரி எங்களுக்கு Dhoni தான் மெயின். அதுக்கப்புறம் தான் CSK Fan.
Dhoni டீம்னா கேகேஆர், ஆர்ஆர், எஸ்ஆர், நான் ஆர்சிபில தான் இருப்பேன். கடைசி வரைக்கும் ஆர்சிபி, சாவரைக்கும் ஆர்சிபில தான் இருப்பேன்.
சீரியஸா?
சத்தியமா பார்க்கலாமா? எப்படி என்ன? சரி ஓகே, என் ஃபோன் நம்பர் தரேன், என் ஃபோன் நம்பர் தரேன். Virat Kohli ரிட்டையர் ஆன அடுத்த வருஷம் பாருங்க என்ன ஜெர்சி போடுறேன்னு வந்து உங்க வீட்டுக்கு வந்து நான் காமிக்கிறேன்.
இல்ல ப்ரோ, இப்போ அது பாயிண்ட் இல்ல. இப்போ அது பாயிண்ட் இல்ல. இப்போ வந்து நிறைய யங் விக்கெட் கீப்பர்ஸ் இருக்காங்க who can play. ஒரு நாற்பது பால்ல ஒரு செஞ்சுரி அடிக்கிற மாதிரியும் கீப்பர்ஸ் இருக்காங்க. அந்த மாதிரி கீப்பர்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஸ்டீஃபன் ஃபிளெமிங்கே சொல்லிட்டாரு, தோனியால வந்து பத்து ஓவர் ஆட முடியாது. அப்போ ஒரு ஒரு டார்கெட் சேஸ் பண்ணும்போது அந்த மாதிரி ஒரு பேட்ஸ்மேன் தேவை.
தோனி வந்து அடிக்கல, அவர் எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லல.
அவர் லெஜண்ட் bro.
அவர் அவர் வந்து ஒரு கோட், ஓகே, அதை நான் ஒத்துக்கிறேன். அவர் கோட், ஓகே, அது என் பிரச்சனை இல்லை. ஆனா அடிக்க அவர் எப்படியோ வந்தாருன்னா அடிக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு ஸ்கோர் இருக்குது. அப்போ ஏன் வரும்போது கத்துறீங்கன்னு தான் சொல்றேன். கொஞ்சமாவது சென்சிபிளாக அதை பண்ணுங்கன்னு சொல்றேன். சரி, நீங்க தோக்குறீங்க, அது தப்புன்னு சொல்லல. தோக்க போறீங்கன்னா தோத்தது ஒத்துக்கோங்கன்னு தான் சொல்றேன். அது கடைசி விக்கெட் போது ஆ தோனி வரேன்னு கத்துறது ஓ- ஆ அதுக்கு வந்து லாலிபப்புன்னு கத்துறீங்க. அதுக்கும் நான் உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன், ஓகே. போன வருஷம் நாக் அவுட் மேட்ச் நாங்கள் சிஎஸ்கே நாக் அவுட் பண்ணிட்டு நாங்கள் பிளே ஆஃப் போனோம், ஓகே. நாங்கள் வந்து கலாய்ச்சோம், எங்கள் டாக்ஸிக் ஃபேன்ஸ் கலாய்ச்சாங்க. நான் வந்து பேசினாங்கன்னா நான் டிஃபெண்ட் பண்ணேன், ஓகே. நான் கலாய்க்கல யாரும். இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் மேட்ச்சு சிஎஸ்கேக்கும் ஆர்சிபிக்கும் வந்துச்சு, டுவெண்ட்டி எயிட் வந்துச்சு. நாங்கள் எதுவுமே பண்ணல. நீங்களே தான் வந்து போன வருஷத்துக்கு ரிவெஞ்ச் தரோம்ப்பா, ரிவெஞ்ச் தரோம், ஆ கதற விடுறோம், ஆ சி எங்கள் இடத்துக்கு வந்து எங்களே அடிப்பீங்களா நீங்களே தான் சொன்னீங்க.
கதற விடுவோம்.
அந்த மேட்ச்சு கேவலமாக தோத்தீங்க, ஓகே. தோத்தீங்களா? தோத்தீங்களா? தோத்தீங்களா?
அதுக்கப்புறமா நீங்க
தோத்துட்டீங்கன்னா தோத்ததை ஒத்துக்கணுமா? அடுத்து அஞ்சு கப்பு இருக்குன்னா என்ன அர்த்தம்? அடுத்து அஞ்சு கப்பு இருக்குன்னா என்ன அர்த்தம்?
ருத்ராஜ் கைக்வாதோட போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷன்ல we just lost by fifty runs சொன்னார். ஸோ ஃபிஃப்டி ரன்ஸ் அவ்வளோ ஹியூஜ் இல்லையான்னு அவர் என்ன நினைக்கிறாருன்னு எனக்கு புரியல. We just lost by fifty runs.
Two matches before பார்த்தீங்களா, லைக் they scored ஒரு ரெக்கார்ட் எடுத்தாங்க, the second highest score chase பண்ணாங்க. ஸோ it depends, bowlers வந்து நான் நிறைய நல்ல bowlers இருக்காங்க, பேட்ஸ்மேன்னால ஆட முடியல. இப்போ பவர் பிளேயில் கூட லைக் ஹையஸ்ட் போன வருஷம் ஹை ஸ்கோர் அடிச்சாங்க, one twenty five runs in six ba six overs. So this year is it's not a good year for S R H.
S R H டேபிளில் எந்த இடத்த ஃபினிஷ் பண்ணுவாங்க?
S R H, if they if they play like the Punjab match against விளாட்னாங்கன்னா, I guess they might sixth or fifth. I hope if they come sixth or ஃபிஃப்த்னா it would be good. Like top six மேலே வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். டாப் செவன் கீழே ஏதாவது வந்தால் நல்லா இருக்காது.
என்னை பொறுத்த வரைக்கும் அவர் எவ்வளோ வருஷம் ஆனாலும் நாங்கள் பார்ப்போம் ப்ரோ. அவர் ரிட்டையர் ஆகணும்னு சொல்கிறாங்க, தப்பு. இவ்வளோ வருஷம் ஆடி குத்துறாரு, அவர் வயசானவன் கிழவன்லாம் சொல்கிறது தப்பு. நாங்கள் அடுத்த வருஷம் அவர் இன்னொரு மூணு வருஷம் ஆடுவார் சொல்லிடுறாங்க, அது கண்டிப்பாக ஆடுவார் பாருங்க.
ஆடினா அந்த அளவுக்கு எஃபெக்ட் இருக்குமா?
எஃபெக்ட் இல்லைனா இருக்கு ப்ரோ. இந்த வருஷமே பாக்குறீங்க, அவர் தான் ப்ரோ லாஸ்ட்ல அடிக்கிறாரு. அவர் ஒண்டி தான் லாஸ்ட்ல அடிக்கிறாரு பாருங்க நீங்க வேணா. அவருக்கு இன்னும் இருக்கு, இன்னும் மூணு வருஷம் ஆடுவாருன்னு நம்பிக்கை இருக்கு.
டூ தௌசண்ட் டென்ல இருந்த Dhoni யை இப்ப பார்க்க முடியுமா நம்மளால?
அவ்வளோ மட்டமாலாம் Dhoni ஒன்றும் ஆடல. இப்போ இருக்கிற டீம்ல லாஸ்ட்ல அவர் ஒண்டி தான் அடிக்கிறாரு. அவர் எதுவுமே சொல்ல முடியாது. அவர் ஒண்டி ஆடிச்சாலாம் ஜெயிக்க முடியாது ப்ரோ. டீம் ஆனால் தான் ஜெயிக்க முடியும். அடுத்த வருஷம் பாருங்க, அவர் இன்னும் ஃபார்ம் வருவார். அவர் அடுத்த வருஷம் கண்டிப்பாக ஆடுவார் பாருங்க.
பதினெட்டு வருஷமா
கஷ்டப்படுறாங்க.
அவங்க கஷ்டப்படுறதுனால கப்பை கொடுக்கணுமா, இல்ல அவங்க நல்லா விளையாடுனா
அவங்க எல்லாம் ஆடுறாங்க. ஃபில் சால்ட்டு ஓப்பனிங்ல ஃபில் சால்ட்டும் ஐயோ Virat Kohli யும் நல்லா ஆடுறாங்க.
ஓகே, அதனால இப்ப நீங்க Chennai இல்லாம இப்ப Chennai க்கு அடுத்த டீமா நீங்க யாருக்கு சப்போர்ட்?
ஆர்சிபி தான்.